நிலை.
அலைக்கும்.
அஸ்ஸலாமு.
நான் தௌஹீத் ஜமாத்து பேர்ணாம்பட்டியை சேர்ந்தவன், அப்துல் மாலிக் என்னுடைய பேரு. என்னோட ஒரு கேள்வி, இந்த யஃஜுஜ் மாஜூஜுங்கிற பேர் தான் நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறேன் தவிர இவங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. யாரு, எங்க இருக்கிறாங்களோ, எப்படி இருக்கிறாங்களோ, எப்போ வருவாங்களோ, இது இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது யஃஜுஜ் மஃஜுஜை பற்றி என்ன, அந்த பேரை மட்டும்தான் நான் கேட்டிருக்கிறேன், அதை தாண்டி வேறு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த யஃஜுஜ் மாஜூஜை பற்றி நமக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. யஃஜுஜ் மாஜூஜ் பற்றி ஏராளமான தகவல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. யஃஜுஜ் மாஜூஜ் பற்றி குரான்லையும் ஹதீஸ்லையும் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா தகவலையும் இங்கே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நிறைய தகவல்கள் இருக்குது. இதில் ஆனால் நம்ம தெளிவாக அவங்க கேட்டதுனால இப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், சமீபத்தில் அந்த டாபிக் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ச யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, ஃபேஸ்புக்கில், சமூக வலைத்தளத்தில் இந்த யஃஜுஜ் மாஜூஜை பற்றி ஒரு நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. மக்கள் மத்தியில் பல்வேறு விதமான குழப்பங்களை உண்டாக்குறாங்க. என்ன குழப்பம் உண்டாக்குறாங்க? யஃஜுஜ் மாஜூஜ் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் ரசுல்லா ஹதீஸுகளின் அடிப்படையில் சொன்ன பார்த்தோம்னா அது ஒரு படைப்பினம், அது ஒரு தனி ஒரு படைப்பு. ஆனால் இன்றைக்கு நவீன இந்த காலகட்டத்தில் யஃஜுஜ் மாஜூஜ்னு சொன்னால் யஜூஜ்னா அமெரிக்கா, மாஜூஜ்னா ரஷ்யா, இப்படி ஒரு ஒரு குரூப் கிளம்பியிருக்கு தெரியுமா? யஜூஜ்னா அமெரிக்காவாம், மாஜூஜ்னா ரஷ்யாவாம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அது அவங்களுடைய சிந்தனை என்னன்னு சொன்னால், அந்த ஹதீஸுகளெல்லாம் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எந்த ஹதீஸுகளையும் ஏற்றுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களா வியாக்கியானம் கொடுத்துக்கிறது, அவங்களா இஷ்டத்துக்கு எது வாயில வந்து வியாக்கியான விளக்கங்கள். இந்த மறுமை நாளின் அடையாளங்கள் நிறைய வருதுல, அந்த அடையாளங்கள் எதையுமே கவனத்தில் கொள்ள மாட்டாங்க, இஷ்டத்துக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அப்போ தஜ்ஜால்னா என்னதுங்க? அவங்க அவங்களத்துல தஜ்ஜாலுக்கும் வேறு விளக்கம். தஜ்ஜால்னு சொன்னால் என்ன தெரியுமா? தஜ்ஜால்னா ட்ரெயின் தான் தஜ்ஜாலு. ட்ரெயின் இருக்குல்ல, ட்ரெயின், அதுதான் தஜ்ஜாலம். ஏன் தஜ்ஜால் வந்து ஒற்றை கண் உடையவன்னு ஹதீஸில் இருக்குல்ல, ட்ரெயினுக்கு தான் பாருங்கள் ஹெட்லைட் ஒரு லைட்டு தான் இருக்கும், ஒரு லைட் இருக்கிறது தான் ஒரு கண்ணா, நீளமாக இருக்கிறான் அவன் தான் தஜ்ஜாலு, ட்ரெயின் தான் தஜ்ஜாலு. அப்போ அந்த மாதிரி ட்ரெயின் தான் தஜ்ஜால்னு சொல்கிற மாதிரி, செல்ஃபோனு தான் தஜ்ஜாலுன்னு சொல்கிற மாதிரி இப்போ ஒரு குரூப் கிளம்பி இருக்குது. என்ன? ஏஜூஜ்னா அமெரிக்கா, மாஜூஜ்னா ரஷ்யா, அதுதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு வகையான ஒரு லூசு குரூப். இது குர்ஆன்ல அப்படியா இருக்குது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க யஃஜுஜ் மாஜூஜை பற்றி எவ்வளோ தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க வந்து மறுமை நாளின் நெருக்கத்தில் வருவார்கள்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அமெரிக்காவும் ரஷ்யாவும் மறுமை நாளின் நெருக்கத்தில் உருவாகக்கூடிய ஒன்றா காலங்காலமாக இருக்குது. சொல்லப்போனால் ரசூலுல்லாஹ் இருந்த காலகட்டத்திலேயே இத்தகைய நாடுகள் இருந்திருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள், மேலை நாடுகள்லாம் இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்போ ரசூலுல்லாஹ் இருந்த அந்த காலகட்டத்திலேயே இத்தகைய நாடுகள் இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் வந்து யஃஜுஜ் மாஜூஜ் வருவாங்கன்னு சொல்லுவாங்களா? யஃஜுஜ் மாஜூஜ் இனி வருவார்கள், மறுமை நாளின் நெருக்கத்தில் வருவார்கள், அவங்க மூலமாக மக்கள்கிட்ட சில குழப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள் சொன்னால் அப்போ அதனுடைய பொருள் என்ன? அது அமெரிக்கா, ரஷ்யா அதெல்லாம் கிடையாது, அது ஒரு தனி படைப்பு அப்படிங்கிறது அதில் உள்ள நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அது மாதிரி அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சுவத்துக்கு அப்பால் தான் அவங்க இருக்கிறாங்க, பூமியில தான் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தஜ்ஜால் இருக்கிற இடம் மறைக்கப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி மறுமை நாளின் நெருக்கத்தில் அவர்கள் வெளிப்படுவார்கள். யஃஜுஜ் மாஜூஜ் என்கிற அந்த படைப்பும் மறுமை நாளின் நெருக்கத்தில் வெளிப்படுவார்கள். இவங்க வெளிப்படுறதனுடைய நோக்கம்லாம் என்ன? மக்கள் மறுமை நாள்ங்கிறதே ஃபுல் அண்ட் ஃபுல் குழப்பத்திற்குரிய ஒரு காலம்தான். எப்போ மறுமை வந்துருச்சோ அப்பத்துலேருந்து உங்களுக்கு என்னவாயிரும்? எல்லாமே குழப்பத்திற்குரியவையாக மாறிடும். அதனுடைய அடையாளம் தான் பாருங்க, சூரியன் கிழக்க உதிச்சு மேற்க மறையுது இப்போ. ஆனால் மறுமை நாளின் நெருக்கத்தில் எப்படி ஆரம்பிச்சிடும்? மேற்க உதிச்சு கிழக்குல மறையும். எல்லாமே தலைகீழாக புரட்டப்படக்கூடிய நிகழ்வுகள், குழப்பத்தின் மேல் அடுக்கப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை உணர்த்துற விதத்தில் சூரியனே தலைகீழாகத்தான் சுத்துது. அப்படின்னா என்ன? மேற்குல உதிச்சு கிழக்குல மறையும். அப்போ எல்லாமே குளறுபடியாகும். இரவு பகல் அனைத்துமே குளறுபடியாகி அந்த குளறுபடிகளினுடைய ஒரு நீட்சியாகத்தான் தஜ்ஜால் வெளிப்படுவது, யஃஜுஜ் மாஜூஜ் என்கிற ஒரு படைப்பு வெளிப்படுவது, அவர்கள் மூலம் பல குழப்பங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் மார்க்கத்தில் இருக்கு. இப்போ இது பற்றி நிறைய தகவல் குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. அது நம்ம தனி புத்தகத்தில் நம்முடைய ஆன்லைன் டிஎன்டிஜே டாட் காம் என்கிற இணையதளத்தில் முழுமையான தகவலை நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டியது, அந்த காலகட்டம் என்பது ரொம்ப குழப்பத்திற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தை நாம் அடைவோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானுடைய உறுதி வேணும், ஈமானிய பலம் வேணும். அத்தகைய ஈமான உறுதியான ஈமான அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும். அதான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு யஃஜுஜ் மாஜூஜ் பற்றிய கூடுதல் தகவல்களை நீங்கள் நம்ம இணையதளத்தில் இருக்கின்றது அல்லது புத்தகமாகவும் இருக்கிறது, அதை நம்ம சகோதரர்.